வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி பாருங்கள், நம்மளுக்கு வலையில் என்ன மீன் கிடச்சிருக்குதுன்னு. ஊளி மீன், பாலை மீன், ஊடகம் கிடச்சிருக்குதுங்க. மற்ற மீனையெல்லாம் நாங்கள் முன்னக்கிட்டேயே எங்கள் வீட்டுக்காரவங்க வெட்டி தந்துட்டாங்க. இது மூணையும் பொரிக்கிறதுக்காண்டி நாங்கள் வெட்டுறதுக்கு லேட் பண்ணிட்டோம். அதனால் இப்போ நம்ம நல்லா அந்த மீனை வெட்டி எடுத்துட்டு நம்ம பொரித்து அந்த பல வகை மீனையெல்லாம் போட்டு நம்ம குழம்பு வச்சு சாப்பிட்டுட்டு இதை பொரித்து சாப்பிட போகிறோம்.
ஒரு முக்கியமான காரணம் ஒன்று சொல்கிறேங்க. நம்ம இது ஃபேஸ்புக் இருக்குது பார்த்தீங்களா? ஃபேஸ்புக்கில் வந்து grandma C F C country food cooking அவங்க வந்து பேஜில் வந்து நம்ம சேனலை யூடியூப்பில் நம்ம சேனல் போடுறோம்ல, அந்த சேனலை வந்து திருடி வந்து அவங்க பேஜில் வந்து போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. நாங்கள் யாருக்குமே பர்மிஷனே கொடுக்கவே கிடையாது. நீங்கள் சேனலை போடுங்கன்னு சொல்லி நாங்கள் சொல்லவும் கிடையாது யார்கிட்டையுமே. எங்கள்கிட்ட கேட்காம பெரியாமலேயே அவங்க பாட்டில் நம்ம சேனலை வந்து திருடி ஃபேஸ்புக் பேஜில் வந்து போட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. தயவு செய்து அதை வந்து நிப்பாட்டிருங்க. நான் வந்து ஃபேஸ்புக்கில் வந்து நாங்கள் வீடியோ போடவே கிடையாது. ஒரு வீடியோ போட்டோம், அதோட நிப்பாட்டிட்டோம். அதுலேருந்து நாங்கள் ஃபேஸ்புக்கில் போடலை. நீங்கள் வந்து போடாதீங்க. எங்களுக்கு விருப்பம் இல்லாததை யாராக இருந்தாலும் செய்யாதீங்க. இன்னொரு நாள் செஞ்சீங்க வாங்கினீங்கன்னா நான் வந்து கம்ப்ளைண்ட் பண்ண பண்ணிடுவேன். கன்ஃபார்மாக சொல்கிறேன், உங்கள் மேலே நான் கன்ஃபார்மாக க கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன். எது நினச்சிக்கிறாதீங்க, நான் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன். அது உறுதியாக நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். நீங்கள் வந்து இப்படி வந்து பண்ணாதீங்க. ஒருத்தவங்களோட விருப்பம் இல்லாமல் வந்து அப்படி திருடி போடுற பழக்கம் நல்ல பழக்கமே கிடையாதுங்க. நாங்களாக சுயமாக இருந்து நாங்கள் ஒரு சேனலை ரன் பண்ணி வந்துக்கிட்டு இருக்கோம். அதை வந்து நீங்கள் வந்து எங்களுக்கு உள்ள பேரை வந்து நல்ல பேரை வந்து நீங்கள் கெடுத்துடாதீங்க. நீங்களாக போட்டு தயவு செய்து அதை நிப்பாட்டிருங்க. இந்த grandma C F C country food channel இருக்குது பாருங்கள், அவங்க ஃபேஸ்புக்கில் போட்டுக்கிட்டே இருக்கிறாப்புல மக்களே. நீங்கள் வந்து நம்ம சேனல் கிடையாது அது, நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க.
இப்போ இந்த மீனை நம்ம செவலையெல்லாம் நல்லா சுரண்டி வெட்டி எடுத்துக்கிருவோங்க. வாங்க,
இதுதான் பாலை மீன், எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மீன். அதுமாரி ஊளி மீன் ரொம்ப ரொம்ப நல்ல மீனுங்க.
இப்போ நான் வெட்டுற
டேஸ்ட்டாக இருக்கும் பயங்கரமாக. ஊடகமும் டேஸ்ட்டாக இருக்கும். ஊளியே சொல்லவே வேண்டாம்.
நான் வெட்டுற மீன் வந்து ஊடகங்க. செவுல சுரண்டிக்கிட்டு நம்ம வெட்டி எடுத்துக்கிறோம். நம்மளுக்கு ஊளி, ஊடகம், பாலை மீன் மூணும் கிடச்சிருக்கு. மூணுமே நல்லா டேஸ்டான மீனுங்க. இப்படி எந்த மீன் வலையில் வந்தாலும் சரி நாங்கள் எடுத்து சமைச்சிருவோம்.
இப்போ உரசி நல்லா கழுவி எடுத்துருவோங்க. அப்போ தான் அந்த மீன் உள்ள வெடுக்கெலாம் போகும். நல்லா உப்புக்கல் போட்டு உரசணுங்க. அப்போ தான் நம்ம குழம்பு வச்சாலும் சரி பொரிச்சாலும் சரி அந்த வெடுக்கு மீனில் உள்ள வெடுக்கு அடிக்காது. அதனால தான் நல்லா உப்புக்கல் போட்டு உரசுவாங்க. நிறையா பேர் வந்து சும்மா தண்ணியிலையே அப்படியே உரசி கழுவிட்டு குழம்பு வைக்கிறீங்க. அப்படி வச்சியண்டா வெடுக்கடிக்கும். இப்படி உப்புக்கல் போட்டு உரசி கழுவி வச்சா தாங்க வெடுக்கு வாடை இருக்காது மீன் குழம்புக்கு. ஊற்றிக்கிட்டு இருக்கு. இந்த மழையை பாருங்க, நல்லா அடிச்சு ஊற்றுது. இந்த ம மழையிலையும் நல்லா மீன் குழம்பு சமைச்சு மீன் பொரிச்சு சாப்பிட போகிறோம். விடமாட்டோம். இப்படி மீன் கிடச்சாலும் மழையாக இருந்தாலும் சரி சமைச்சு சாப்பிட்றது தாங்க. இந்த மழை வெறிக்கவே செய்யாதுங்க. அடப்பு மழை மாதிரி ஊற்றிக்கிட்டு இருக்கு.
அடமலை.
தலைப்பகுதி எடுத்து குழம்புல சேர்த்துருவோம். பாருங்க, நாங்கள் எல்லா மீனையும் கலந்து தான் இப்போ குழம்புக்கு குழம்புல சேர்க்க போகிறோம். இப்போ பாருங்க, குழம்பு அடுப்பில் கூட்டி போட்டுட்டு இப்போ மீனையெல்லாம் சேர்த்துக்கிருவோம். பாருங்க, தேங்காய் இல்லாமல் மொட்டை குழம்பா தான் வச்சுருக்குறோம். உப்பு இருக்கான்னு குடிச்சுப்போம். நம்ம வந்து தாளிச்சுக்கிட்டே புளி கரைச்சி வச்சுருந்தோம். தாளிச்சுக்கிட்டு புளியை ஊற்றியாச்சு. மசாலா பொடி, மஞ்சள் பொடி, பூண்டு எல்லாம் போட்டு தாளிச்சுக்கிட்டு தான் நம்ம இப்போ குழம்ப கூட்டி மொட்டையாக வச்சுட்டோம். இப்போ நல்லா கொதிச்சு வரையும் நம்ம மீனை மட்டும் சேர்த்துக்கிட்டோங்க. அப்படியே மீன் வெந்து வர நம்ம இறக்கி வச்சுட்டு பொடியை போட்டு மீன் பொரிக்கிறதுக்கு விரவி வச்சுருப்போம். அதை அப்படியே பொரிச்சு எடுத்துக்கிடுவோங்க அந்த மீனை. பாருங்க, துண்டு பீசையெல்லாம் நம்ம பொரிச்சு இந்த மலையோட நல்லா இதமாக சுட சுட சாப்பிட போகிறோம். குழம்பு ரெடியாகிருச்சு. மீன் மட்டும்தான் பொரிச்சு எடுக்கணும். குழம்பை இறக்கிட்டு அப்படியே மீனை பொரிச்சு எடுத்துக்கிடுவோங்க. அப்போ தான் அந்த மசாலாலாம் நல்லா பிடிக்கும். குழம்பு மீன்லாம் நல்லா வெந்துருச்சு பாருங்க. அப்படியே இறக்கி மூடி வச்சுட்டு இப்போ மீனை பொரிச்சிருவோம். இப்போ எண்ணெய் சூடேறிட்டு நம்ம ஒவ்வொரு மீனாக எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துருவோம். வெந்துருச்சு. மறுதடவையும் நம்ம பிரட்டி விடுவோம் அப்படியே.
இப்போ மீன் வெந்துருச்சு. நம்ம அப்படியே எடுத்துக்கிடுவோம் ஒவ்வொரு பீஸாக. பாருங்க, மீனை பொறிக்க எவ்வளோ மணமாக இருக்குன்னு. எண்ணெயில் போட்டு நல்லா பொரிச்சு எடுத்தாச்சு. இந்த சோத்துக்கு நம்ம சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். நாங்கள் ஒவ்வொரு எல்லா மீனும் கலந்து போட்டு வச்சுருக்கோம் குழம்பு. ஒவ்வொரு மீனுக்கும் ஒவ்வொரு டேஸ்ட் இருக்குங்க. அதனால தான் எல்லா மீனையும் கலந்து நாங்கள் பொரிச்சாலும் சரி, குழம்பு வச்சாலும் சரி, எல்லா மீனையுமே கலந்து கலந்து தாங்க சமைச்சு சாப்பிடுவோம். இப்போ பாருங்க, சமையல்லாம் முடிச்சாச்சு. இப்போ நல்லா மீன் குழம்ப ஊற்றி நம்ம சாப்பிடுவோம். மீன் பொரிச்சாச்சு. நம்ம ஒரு வால் பகுதி எடுத்துக்கிடுவோம். நீங்களும் நான் ஒரு ஆள் தான் சாப்பிட போகிறேன், மற்றவங்கெல்லாம் பையா தான் சாப்பிடுவாங்க. ஏன்னா விளாண்டுட்டு இருக்காங்க. பாப்பா எல்லாம் கொடுத்த வீட்டு படத்தை எழுதிக்கிட்டு இருக்காங்க உள்ளே இருந்து, அண்ணனும் தங்கச்சியும். இப்போ நான் மலைக்கில வந்து பிள்ளைகள் இருந்து சாப்பிட முடியாது, மழையில நனைஞ்சிருவாங்க. அதனால அவங்க சேஃபாக வீட்டுக்குள்ளே இருக்காங்க. நான் ஒரு ஆள் மழையில நனைஞ்சுக்கிட்டே சாப்பிடலாம். எல்லாரும் சொல்கிறீங்க, மதனி மழையில ஓயாமல் நனையாதீங்க, கவனமாக இருங்க, உடம்புக்கு ஏதாவது ஆவிக்கிறது. நீங்கள் பயப்படுற மாதிரிலாம் எனக்கு எதுவும் ஆகாது. கடவுள் புண்ணியத்தில் நான் நல்லா தான் இருப்போம் நாங்கள். இப்போ வந்து சுட சுட பாருங்க, நல்லா மீன் குழம்பு, மீன் பொரிச்சாச்சு. எல்லாமே சாதம், குழம்பு, மீன் பொரியல் எல்லாமே சுட சுட இருக்குது. இந்த அடிக்கிற மழைக்கு, அடிச்சு ஊற்றுற மழைக்கு நல்லா சுட சுட நம்ம சாப்பிடுவோம். நீங்களும் சாப்பிட ஆசையாக இருந்தால் கண்டிப்பாக வாங்க, நம்ம வீட்டில் சாப்பிடலாம். இது வந்து காரா மீனுங்க. ஒவ்வொரு மீனும் போட்டு ஒவ்வொரு மீனுக்கும் ஒவ்வொரு டேஸ்ட் இருக்கும். அவ்வளோ ஒரு ருசியாக இருக்குதுங்க மீன் குழம்புக்கும். அடிக்கிற மழைக்கு இதுக்கு சுட சுட சாப்பிடவும் நல்லா உடம்புக்கும் கொஞ்சம் சில்லு சூடாக இருக்குது. இது வந்து சூட மீனுங்க. இது ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க, ருசியாக இருக்குங்க. ஆனால் பொடி பொடி முள்ளாக இருக்கும். ஆனால் முள்ளே தெரியாது. சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நம்ம பாலை மீன் பொரிச்சோம்லங்க, அந்த மீனோட மண்டையை குழம்புல போட்டிருந்தேன்.
பாலை மீன் எல்லாருமே சாப்பிட்ருப்பீங்க. அதோடைய டேஸ்ட்டும் ருசியும் உங்களுக்கு தெரியும் கண்டிப்பாக. சரியான டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வந்து நம்ம இப்போ எண்ணெயில் போட்டு சுட சுட இருக்குதுங்க பொரிச்ச மீன். இப்போ பொரிச்ச மீனையும் சாப்பிட்டுட்டு மழைக்கு செமையான ஒரு சாப்பாடு, ருசியான சாப்பாடு. மதினி மட்டும் மலைக்கிலேருந்து விதவிதமாக சமைச்சு சாப்பிட்றாங்கன்னு நினைக்காதீங்க. நீங்களும் கண்டிப்பாக எங்கள் வீட்டுக்கு வந்தால் வயிறார சாப்பிடலாங்க. டேஸ்ட்டுங்க. குழம்பு மீன் குழம்பும் சரி, பொரிச்ச மீனும் சரி, இந்த அடிக்கிற மழைக்கும் இதுக்கும் சூடாக இருக்குதுங்க. உடம்புக்கும் கொஞ்சம் சுட சுட சாப்பிட நல்லா அருமையான ஒரு சாப்பாடு. நீங்களும் இதே மாதிரி மழையோட நல்லா மீன் வாங்கி சுத்தமாக கழுவி எடுத்து சமைச்சு சாப்பிடுங்க. சுட சுட சூப்பராக இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் சந்தோஷமாக சாப்பிடுங்க. மழைக்கு வந்து கவனமாக இருங்க எல்லாரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் க்ரீனில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். இப்போதைக்கு கருப்பு நெத்திலையும் மாசியும் தான் இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டால் நாங்கள் க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணி வாங்கிக்கிறலாம் கருவாடு தேவைப்பட்டா.